நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதனுக்கு கடைசி ஜென்மம் என்பது எப்படி இருக்கும் தெரியுங்களா? கடைசி ஜென்மம் என்பது சுகமாக செல்வதல்ல சார். கஷ்டப்பட்டு, வேதனைப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, இப்படி நிறைய பட்டு பட்டு தான் கடைசி ஜென்மம் கடைசி ஜென்மமாக இருக்க முடியும். இந்த கடைசி ஜென்மம் இப்படி தான் சார், வேதனைப்பட்டு தான் வைராக்கியத்தை வேதனைப்பட்டு ஒரு வைராக்கியத்தை பிடித்து கொண்டு தான் சார் முக்தி அடைய முடியும். ஒரு விரக்தி நிலையில் ஒரு மனிதன் வாழ்கிறான் என்றால் ஒரு வைராக்கியம் சேர்ந்து தான் இருக்கும் அவனுக்கு. இந்த பிறவியே வேண்டாம் என்ற ஒரு வைராக்கிய நிலைக்கு வந்த பிறகு தான் சார் அவனுக்கு ஒரு முக்தி கிடைக்கும். எதுவுமே வேண்டான்ற ஒரு விரக்தி நிலைக்கு ஒரு மனிதன் வரும்பொழுது தான் இந்த பிறவி பயனையே அடைவான் சார் ஒரு மனிதன். சார், ஒரு கெட்டவனை நல்லவனாக வாழ வைக்கவே முடியாது. ஒரு நல்லவனை கெட்டவனாகவும் வாழ வைக்க முடியாது சார். அவனால் முடியாது. நாம் செய்த புண்ணியம் நம் மகனுக்கும் வந்து சேரும் சார், உங்கள் மகனுக்கும் வந்து சேரும். அதே மாதிரி தான் செய்த பாவமும் அந்த சந்ததிக்கும் வந்து சேருன்றதை மறக்கவே கூடாது. நீங்கள் நல்லது செய்யும்போது பாவங்கள் எல்லாம் அழியும். பாவங்கள் செய்யும்போது நல்லவைகள் அனைத்தும் அழியன்றதை மறக்கவே மறக்காதீர்கள். அதான் சார், ஒரு மனிதன் எனக்கு தெரிஞ்சு கோபத்தால் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தெல்லாம் இழந்திருக்காங்க சார் இந்த உலகத்தில். கோபம், கட்டுக்கடங்காத கோபத்தினால் மிகப்பெரிய சாம்ராஜ்யம் மட்டும் இல்லை, எல்லாரையும் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரையும் இழந்தவர்கள் ஏராளம் ஏராளம் இந்த உலகத்தில் சார். அது எதனால் ஜாதக கட்டத்தில் வருது தெரியுங்களா? உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கா பாருங்க. ராகு செவ்வாய் சேர்ந்திருந்தால் கட்டுக்கடங்காத கோபத்துக்கு உண்டானவன் சார். அந்த கோபத்தை இந்த ராகு வந்து தூண்டி விட்டு தன்னையே தன்னைத்தானே கெடுத்து கொள்கிற அளவுக்கு மாத்திரும் சார் அந்த செவ்வாய் தசை வந்ததுனாக்கா சார். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறு வயதிலேயே காதல் வயப்பட்டு ஒரு பன்னிரெண்டாவது படிக்கும்போதே பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த வயதுகளே காதல் வயப்பட்டு படிப்பை கெடுத்துப்பாங்க. அவங்க ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னு வைங்க, ராகு சுக்கிரன் சேர்ந்திருக்கும். ராகு சுக்கிரன் சேர்ந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தா கண்டிப்பாக இவர்கள் சிறு வயதில் இந்த ராகு தசை வந்துடுச்சுன்னா இவர்கள் கண்டிப்பாக படிப்பை கெடுக்கும். படிப்பை கெடுத்து குட்டிச்சவராக்கும் மட்டும் இல்லாமல் இவங்க வாழ்க்கையை இவங்களே வந்து சிதைத்து கொள்வார்கள் சார்.
நேரத்திற்கு நேரம் எந்த செயலையும் செய்யாமல் பெற்றோர்கள் சொல்வதை விட கேட்க மாட்டாங்க. வாழ்க்கையே இவர்கள் செய்யும் செயல்களாலேயே இவர்கள் இவர்களையே கெடுத்துக் கொள்வார்கள். அதுதான் ராகு சுக்கிரன் சேர்ந்திருந்தா, அதுவும் சிறு வயதில் வந்தால் இந்த பிரச்சனை கண்டிப்பாக படிப்பை கெடுக்கும், கல்வியை கெடுக்கும். இவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களையும் கெடுத்துக்கொண்டு பெற்றோர்களுடைய கௌரவத்தையும் கெடுப்பார்கள்னு அர்த்தம். அப்போ ராகு சிறு வயதில் வரவே கூடாது. அப்படி வந்தால் இவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களுடைய பெற்றோர்களையும் சேர்த்து தான் தலைவலியை கொடுக்கும் சார். இந்த ராகுனா ஒரு தலைகணம் பிடித்த ஒரு கிரகம், ஒரு ரவுடி கிரகம், மாயாஜால கிரகம், மாயாவி கிரகம், கற்பனா சக்தி அதிகமுள்ள கிரகம் சார். சூழ்ச்சி நிறைந்த கிரகம், பொய்யை உண்மையை போல் பேசக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு தான் சார். பசுத்தோல் போர்த்திய புலி இந்த கிரகம். நல்லவன் போல் வேடம் அணிந்து வெளி பார்வைக்கு நல்லவன் போல இருப்பான், ஆனால் உள்ளுக்குள்ள அவ்வளவும் வந்து ஏனத்தனமான செயல்கள் நிறைந்த ஒரு மனிதனாக செயல்படுவான் சார் இந்த ராகு தசையில். மற்றவர்களுக்கு நல்லவர் போல் நடித்து அவர்கள் பொருள்களையும் அவர்களுக்கு தெரியாமே வந்து ஆட்டையை போடுறவன் தான் இந்த ராகு. அப்போ இந்த ராகு தசை நடந்தால் யார் பேச்சையுமே கேட்கவே மாட்டார்கள் சார் இவர்கள். இதனால் தான் இவர்களுக்கு சிறு வயதில் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம். சிறு வயதில் அந்த சுக்கிரன் ராகு இணைந்து சிறு வயதில் வந்தால் இவர்கள் பெற்றோர்கள் சொல்வதை சிறிதும் காதில் வாங்கவே மாட்டாங்க. தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அதை தான் செயல்படுத்த தூண்டும் சார் அந்த கிரகம். இவர்கள் மேல் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ராகு சுக்கிரன் சேர்ந்தா அந்த கிரகங்கள் ராகு வந்து இவர்களை ஆட்டி வைக்கிறது. ராகு ஒரு போகக்காரகன், சுக்கிரன் ஒரு ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரர். ரெண்டு கிரகமும் சேர்ந்தா என்ன ஆகும்? ஆனால் தான் அந்த காமத்தையும் செய்யக்கூடாத வயதில் அந்த காமத்தை தூண்டிவிட்டு ஜாதகரையே வந்து மிகப்பெரிய அளவில் சீரழிச்சிடும் சார். இந்த யோகத்தை தூண்டிவிடும் சார். இப்படிப்பட்ட ஒரு ராகு சுக்கிரன் சேர்ந்து அந்த போகத்தை தூண்டிவிட்டு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃபோன்லேயே வாட்ஸ்அப்லையுமே இருப்பாங்க எந்த நேரமும். யூடியூப் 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 இல்லை வாட்ஸ்அப் இதிலேயே வந்து இருப்பாங்க அவங்க. எந்த நேரமும் இதில் தான் செலவிட்டு கொண்டே இருப்பாங்க. பொய் சொல்லி மற்றவர்களை நம்ப வைத்து இவருக்கு இவரே கெடுத்து கொண்டிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் பாருங்கள், இப்போ வந்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த கலியுகம் வந்து ராகுவோட ஆதிக்கம் தான் சார் அதிகமாக இருக்குது. மூன்று வயது குழந்தை, இரண்டு வயது குழந்தைய செல்ஃபோன் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்குது. செல்ஃபோன் தான் வேணும், செல்ஃபோன் தான் முக்கியம். செல்ஃபோனில் அந்த ஷார்ட் வீடியோ தான் பார்த்துட்டு இருக்குங்க, அப்படியே ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி. அப்போ இந்த ராகு ஆதிக்கம் நிறைய இருக்குது சார். செல்ஃபோன்லேயே இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய ஆதிக்கம் பாருங்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் குழந்தை இருக்கும். அந்த குழந்தையினுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தையா இருக்கும். இல்லை சதய நட்சத்திரத்தில் குழந்தை இருக்கும், பிறந்த குழந்தையா இருக்கும். அல்லது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தையா இருக்கும் சார். அந்த குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோனுக்கு அடிமையாக இருக்கும். அப்போது இந்த சிறு வயதில் வந்து ராகு தசை வந்ததுன்னா சுக்கிரனுடன் சேர்ந்து ராகு அமர்ந்திருந்தால் உங்கள் ஜாதக கட்டத்தில் சிறு வயதில் வந்ததுன்னா உங்கள் பசங்களுக்கு சிறு வயதில் வருதா பாருங்க. காதல் கீதல்னு போயிட்டு பேரை கெடுத்து விட்டு சின்னாபின்னமாக்கிவிடும் அவங்களுடைய லைஃபையே. அதனால தான் சிறு வயதில் ராகு தசை வரவே கூடாதுன்ற மிக மிக கவனம் தேவை. அதே மாதிரி ராகு செவ்வாய் சேர்ந்துருக்கா பாருங்க உங்கள் ஜாதக கட்டத்தில், பசங்க ஜாதக கட்டத்தில் ராகு செவ்வாய் சேர்ந்து சிறு வயதில் வந்தாலும் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் சார். ராகு செவ்வாய் சேர்ந்துருந்தால் இவர்கள் சுத்தமாக யார் பேச்சுமே கேட்க மாட்டாங்க. செவ்வாய் ஏற்கனவே மிலிட்ரி மேன் மாதிரி பேசுவார், ராகு வந்து யார் பேச்சுமே கேட்க மாட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்தது எப்படி சார் பேசுவார்? தூக்கி அடிக்கிற மாதிரி பேசுவார். அப்போ ராகு தசா ஒருத்தருக்கு வருதுனாக்க நேர் வழியிலே சம்பாதிக்க மாட்டாருன்றது வேறு விஷயம். குறுக்கு வழியை செயல்படுத்தி கற்பனா சக்தியை தூண்டி விட்டு மிகப்பெரிய மோசடி வேலையில் ஈடுபட்டு அகாத்தொகை அந்தர் பல்ட்டி வேலைலாம் செய்வார். இதில் இந்த ராகு தசையில் தான் இந்த வேலைலாம் செய்வாங்க. இந்த ராகு தசையில் மற்றவர்கள் சொத்துக்களையும் பொருட்களையும் அபகரித்து கெட்ட கர்மாவை சேர்த்து கொள்வார்கள் என்பது தான் சார் நிதர்சனமான வெண் உண்மை சார். இப்போ ஒருத்தருக்கு விருச்சிக லக்னம்னு வைங்க, விருச்சிக லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் ராகு அமர்ந்திருக்கார். அந்த ராகு எந்த சுப கிரகமும் பார்க்கவில்லைன்னு வைங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மற்றவர்களை ஏமாற்றி தான் சார் அடிப்பாங்க. மற்றவர்கள் பொருட்களையும் சொத்துக்களை அபகரிக்கும் தன்மை நிச்சயம் உண்டு. ராகு உட்கார்ந்திருக்க இடம் எந்த இடம்? செவ்வாயோட வீடு. செவ்வாய் பூமி காரகன். கண்டிப்பாக இவர்கள் மற்றவர்கள் பொருட்கள் மேல் ஆசைப்பட்டு தூண்டி விட்டு அந்த கர்மாவை, ஆனால் அந்த ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் யாரையும் இவரை வெல்லவே முடியாதுன்றது வேற விஷயம். ஆனால் அதே சமயத்தில் விருச்சிக லக்னத்திற்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்தா பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பார். அப்போ அந்த கேது என்ன பண்ணுவார்? வாட்ச் பண்ணினே இருப்பார். இவன் என்னென்ன பண்ணுறான் பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் ராகு நேர் வழியில் சம்பாதிக்கிறானா இல்லை குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறானா, மற்றவனை ஏமாற்றி பிழைத்துக் கொள்கிறார்களா, மற்றவர்கள் பொருட்களை அபகரித்து சுகபோகமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களான்ட்டு பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் கடைசி பிரிவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கேது பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்னென்ன வேலை செய்கிறான்னு அந்த கர்மா எல்லாம் இவர் வந்து ரெக்கார்ட் பண்ணினே இருப்பார். யார்? கேது. பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து இவர்கள் செய்யும் வேலையெல்லாம் கவனித்து கொண்டு அந்த கேது வந்து கர்மா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். எப்போ? அடுத்த பிறவியில். அப்போது அந்த கர்மா வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் கேது அமர்ந்தால் கடைசி பிறவி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவருக்கு மனித பிறவியில் கடைசி பிறவியா, இல்லை மனித பிறவிக்கு கீழ்பிறவியா, இல்லை மனித பிறவிக்கு மேல் பிறவியா, இது நிர்ணயிக்கப்படணும் இல்லையா சார்? ஊர் சொத்தெல்லாம் உலக சொத்தெல்லாம் மற்றவர்கள் சொத்து மற்றவர்கள் பொருட்களையும் அபகரித்து கொண்டு இவர்கள் வாழ்க்கையை நடத்துபவர்களுக்கு எப்படி சார் கடைசி பிறவியாக அமையும்?
கடைசி பிறவினாக்கா யார் பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க சார். விரக்தி நிலைக்கு போயிட்டு எந்த பொருளும் யார் பொருளும் யாருக்குமே துரோகம் பண்ணாமல் அந்த வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கு மட்டுமே தான் அந்த கேது வந்து கடைசி பிறவி கொடுக்கும். எல்லா குறுக்கு புத்தி வேலையை செஞ்சு அகாத்தொகா வேலையில் ஈடுபட்டு மற்றவர்களை கஷ்டப்படுத்தி மற்றவர்களுடைய பொருட்களை அபகரித்து வாழும் இவர்களுக்கு எப்படி சார் கிடைக்கும்? மனித பிறவியுடைய கீழ்நிலை பிறவி தான் கிடைக்கும். மனித பிறவி கடைசி பிறவி தான். கேது பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தால் அகாத்தொகையில் வேலையில் ஈடுபடும் அந்த ராகு தசையில் கண்டிப்பாக கேது கொடுக்கக்கூடிய கடைசி பிறவி மனித பிறவியில் கடைசி பிறவி. மனித பிறவிக்கு மேல் பிறவி கிடைக்காது. மனித பிறவிக்கு கீழ்நிலை பிறவி. கீழ்நிலை பிறவினா விலங்கா பிறப்பாங்கன்னு அர்த்தம். இது எழுதப்பட்ட விதி சார். கண்டிப்பாக கருட புராணத்தை பாருங்க. அண்ணன் தம்பி சொத்துக்களை, அக்கா தம்பி சொத்துக்களை ஒரு மனிதன் அவர்களுக்கு தெரியாமல் அபகரித்தார்கள் என்றால், அவர்கள் பொருட்களை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அபகரித்தார்கள் என்றால் நிச்சயம் இவர்களுக்கு அடுத்த பிறவியில் நாயா பிறப்பாங்கன்னு நீங்கள் போட்டிருக்கோம் பாருங்க. கருட புராணத்தில் இது ஒரு வரி வரும். மற்றவர்கள் பொருட்களை அபகரிப்பவர்கள் கண்டிப்பாக அவர்கள் வீட்டு நாயாவே பிறப்பாங்க. அதனால்தான் ஆறாம் வீட்டில் வந்து ராகு இருந்தால் யாரையும் வெல்ல முடியாது. ஆனால் இவர் ஒழுங்காக நடந்துக்கிறாரா? அந்த கர்மாவை ஒழுங்கான கர்மாவை நிர்ணயித்துக் கொள்கிறாரா, இல்லை அந்த கெட்ட கர்மாவை சேர்த்து அபகரித்து கொண்டு போகிறாரான்றது கவனிக்கணும். மற்றவர்களுடைய மனதை கெடுத்து எப்பவுமே வாழவே கூடாது சார். மற்றவர்கள் மனசு புண்படவே கூடாது. ஆனால் ஆறாம் வீட்டில் ஆ ராகு அமர்ந்து இந்த ராகு தசா வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வேலைகளில் ஈடுபடுவார்கள் சார். நிறைய பேரை பார்த்துக்கிறேன் நான். ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் வெற்றியாளன். ஆனால் மற்றொரு பொருளை அடித்து அவர்களுக்கே தெரியாமல் அடிக்கக்கூடியவர்கள் அர்த்தம். அப்போ சிறு வயதில் ராகு தசா வந்தால் பெற்றோர்களின் பேச்சை கேட்காமல் மற்றவர்களிடத்தில் பொய் சொல்லித்தான் மற்றவர்களை நம்ப வைப்பாங்க. அப்படியே நாசுக்காக ஏமாற்றுவாங்க சார். இவர் ஏமாத்தலை, மற்ற மற்றவங்களை இவர் மட்டும் ஏமாறல, இவரே ஏமாத்திக்கிறாருன்னு அர்த்தம். சிறு வயசுல ராகு தசா வந்திருந்தாக்கா. அப்போ மற்றவர்கள் பொருட்களை அபகரித்து கெட்ட கர்மாவை சேர்த்து கொண்டு மிகப்பெரிய பணத்தையும் சம்பாதித்து வளம் வருவார்கள் இந்த ராகு தசையில். ஆனால் கெட்ட கர்மாவையும் சேர்த்து சம்பாதித்து கொள்ளும்போது அடுத்த பிறவியில் என்னவாக பிறப்பார்கள் என்றது இவர்களுடைய தலைவிதி இவர்களுக்கு தான் நிர்ணயம் செய்யும் சார். அதே மாதிரி உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு சனி சேர்ந்துருந்துன்னு வைங்க, இவர்கள் சோம்பேறியான வாழ்க்கை வாழ்வார்கள் சார். அதுவும் ராகு சனி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு பாக்கியமே கிடையாது, அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்லிடலாம். இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பது ரொம்ப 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 கடினம் சார். ராகு சனி சேர்ந்திருந்தா சோம்பேறித்தனமாக வாழ்க்கையை இவர்களுக்கு இவரே கெடுத்துக் கொள்வார்கள் அர்த்தம். சோம்பேறித்தனத்தினாலேயே அப்போது ராகு குரு சேர்ந்துருக்கு சார் அப்படின்னாக்கா, ராகு குரு கூட ஒரு சில விஷயங்களில் வந்து ஏமாற்றத்தை கொடுக்குது சார். சில குறைகளை கொடுக்காம விடாது இந்த ராகு குரு சேர்ந்துருந்தா சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சிம்ம லக்னம்னு வைங்க, எட்டாம் இடத்தில் குரு ஆட்சி பெற்று கூடவே ராகு அமர்ந்திருக்கார். அப்போ என்ன சார் நடக்கும்? சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி இல்லையா குரு, அவர் போயிட்டு ராகு கூட மிங்கிள் ஆகி எட்டாம் இடத்தில் அமர்ந்தா என்ன இருக்கும்? ஒன்று, இவர்களுக்கு புத்திரர்கள் இருக்காது, பிள்ளைகள் இருக்காது. அப்படியே பிள்ளைகள் பிறந்தாலும் இவர் பேச்சே கேட்க மாட்டாங்கன்னு அர்த்தம். பிள்ளைகள் அடங்க மாட்டாங்கன்னு அர்த்தம். இதுதானே அர்த்தம் இதுக்கு. பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகள். அந்த குரு ராகுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்ததினால் இவர்களுடைய பிள்ளைகள் இவர்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க. இவர்களுக்கு என்ன தோன்றுதோ அதுதான் செய்வாங்க அவங்க. அப்போ ஒரு சில விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்ததுன்னா கரெக்டாக நம்ம அந்த தசையை நடத்தணும். அப்போ லக்னாதிபதி பலமாக இருந்தால் மட்டுமே ஜாதகர் வந்து ஓரளவுக்கு ராகு தசையில் தப்பிக்க முடியும் சார். இதுலேயும் வந்து லக்னாதிபதி வீக் ஆகிட்டாருன்னு வைங்க, டோட்டலாக ஜாதகரை வந்து கெடுத்து குடிச்சவராக்கிடணும்னு அர்த்தம். அதனால தான் என்றைக்குமே லக்னாதிபதி பலமாக இருக்கணும், லக்னாதிபதி பலமாக இருக்கணும்னு சொல்வதற்கு காரணம், உங்கள் ராகு தசை மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்தாலும் லக்னாதிபதி காப்பாற்றுவார். அந்த மனோதிடம், மனோ தைரியம், பார்த்துக்கலாம், செய்து கொள்ளலாம், முன்னேறலான்ற ஒரு தைரியம், ஒரு வீரம், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் சார். அதனால தான் இந்த ராகு தசை வந்துன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். அதே மாதிரி பூர்வீக கர்மாவும் கொடுக்கறது இந்த ராகு தான் சார். ராகு கேதுகள் பூர்வீக கர்மா கொடுக்கறதுல மன்னர்கள். ஒரு சிலர்லாம் பூர்வீகத்தில் வசித்தாங்கன்னு வைங்களேன், இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்டாங்க சார். பூர்வீகத்தில் இருக்கவே கூடாது. யார் சார் பூர்வீகத்தில் இருக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடம் இருக்குது பாருங்க. உங்கள் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மேஷ லக்னம், ஐந்தாம் இடத்தில் சூரியன், சிம்மராசி தான் உங்களுக்கு பூர்வீக ஸ்தானம். அந்த சூரியன் கூட ராகு இருந்தால் பூர்வீக ஸ்தானம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ தந்தையால் லாபம் கிடையாது, பூர்வீக சொத்து உங்களுக்கு வராதுன்னு அர்த்தம். அப்போ பூர்வீகத்தில் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா பூர்வீகத்தில் ஜெயிக்க முடியாது சார். ஐந்தாம் இடம் பத்தாம் இடம் கெட்டு போயிருக்கவே கூடாது. ஐந்து இடத்து பூர்வீக ஸ்தானம், புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, உங்களுடைய மனசு, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு, இதெல்லாம் எடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் ஸ்தானம் ஒரு மனிதனுக்கு கெடவே கூடாது சார் ஜாதக கட்டத்தில். அதே மாதிரி பத்தாம் இடமும் கெடக்கூடாது. பத்தாம் இடத்து ஒரு ஜாதகனுக்கு ஒரு முக்கியமான இடம் சார். பத்தாம் இடத்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த பத்தாம் இடம் எந்த விதத்திலும் ஒரு மனிதனுக்கு கெட்டு போய் இருக்கவே கூடாது. அந்த பத்தாம் இடத்தில் ராகு கேது இருந்தாலும் சார், ஐந்தாம் வீட்டை அதிபதி பத்தாம் வீட்டை அதிபதி ராகு கேதுவுடன் இணைந்து இருந்தால் கூட இந்த பிரச்சனையை தூண்டிவிடும் சார். ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி ராகு கேது சாரம் இருக்கக்கூடாது. அப்படி ராகு கேது சாரம் இருந்தால் கூட பூர்வீக கர்மா செயல்பட்டு கொண்டே இருக்கும் சார் இவர்களுக்கு.
சார். எல்லா பூர்வீகமும் இருக்கும், ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துலாம் இருக்கும். ஆனால் இவர்கள் அதை அனுபவிக்க முடியாத நிலையில் ஜாதகர் தள்ளப்படுவார். அது நிறைய பேர் பாருங்கள், சொத்து பத்துலாம் இருக்கும், ஆனால் இவர்களால் அதை யூஸ் பண்ணவே முடியாது சார். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் தள்ளப்பட்டுரும். அப்போ எதுவுமே இல்லாத நிலையில் இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தான் எதுவுமே கிடைக்காம திணறி கொண்டிருப்பார்கள். இப்போ ஐந்தாம் வீடுன்றது பார்த்தீங்கன்னா குலதெய்வ ஆசி, அந்த ஸ்தானத்தில் ராகு கேதுகள் இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து குலதெய்வ ஆசீர்வாதம், குலதெய்வ கோயிலுக்கே போகாமல் நிறைய பேர் குலதெய்வ ஆசீர்வாதம் எல்லாமே தவிப்பாங்க, திணறுவாங்க. ஐந்தாம் இடத்து முடிவு எடுக்கக்கூடிய ஸ்தானம் சார், காதலை சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இடம் கெட்டு போயிடுச்சுன்னா உங்களுடைய மனசே கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். முடிவு எடுக்கிறதுல திணறுவாங்க சார் இவங்க. அப்போ ஐந்தாம் வீட்டில் ராகு கேது அமர்ந்து இருந்தாலும் புத்திர தோஷத்தை கொடுக்குன்றது எழுதப்பட்ட விதி. அதனால கவலையும் சேர்த்து கொடுக்குன்றதை பாருங்க. ஐந்தாம் இடத்துல ராகு கேது இருந்தால் கண்டிப்பாக புத்திர தோஷம். அப்போ அது சம்பந்தப்பட்டதில் இவங்களுக்கு வந்து கவலையும் துயரத்தையும் கொடுக்குது இல்லையா? அப்போ ராகு மட்டும் ஐந்தில் இருந்தால் தந்தை வழி கர்மா கண்டிப்பாக தொடரும். ராகுன்றது தந்தை வழி கர்மா சார், கேதுன்றது தாய் வழி கர்மா. இப்போ அதே கேது வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குன்னு வைங்க, உங்களுக்கு தாய் வழி கர்மா தொடர்கிறது. உங்களுடைய பாட்டி என்ன ஏதாவது வந்து கர்மா செய்தா, கெட்ட கர்மா செய்தால் அது உங்களுக்கு தொடருதுன்னு அர்த்தம். ஆனால் தான் ஐந்தாம் இடத்துல ராகு கேதுகள் அமர்ந்தா, ராகு அமர்ந்தா தந்தை செய்த பாவங்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். முப்பாட்டம் செய்த பாவத்தை அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த கர்மாவை தொடர்கிறீர்கள்னு அர்த்தம். மாதிரி ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால் உங்கள் தாய் வழி கர்மாவை நீங்கள் தொடர்கிறீர்கள் அர்த்தம். அப்போ சனி ராகு சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் பேராசைகளை தூண்டிவிடும் சார். நீங்கள் இந்த பிறவியில் வந்து சனி ராகு சேர்ந்து இந்த பிறவியில் உங்களை வாட்ட போகுதுன்னு அர்த்தம். சனி ராகு உங்கள் ஜாதக கட்டத்தில் இணைந்திருந்தால் குரு பார்வை இல்லைன்னா கண்டிப்பாக வாட்டி வதைக்க போகுதுன்னு அர்த்தம் சார். இப்போ ஒரு துலா லக்னம், மூணாம் வீட்டில் சனி இருக்காருன்னு வைங்க, மூல நட்சத்திர சாரத்தில் இருக்கார். துலா லக்னம் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் சனி பகவான் அமர்ந்து மூல நட்சத்திர சாரத்தில் இருக்காருன்னா அப்போ தாய் வழி கர்மா, பாட்டி வழி கர்மா, அந்த கர்மா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தொடர் போகிறதுன்னு அர்த்தம். ஆனால் கவனமாக இருக்கணும் அந்த இடத்துல. அப்போ துலா லக்னம், இதே துலா லக்னம் பத்தாம் வீட்டில் சந்திரன் இருக்கார் சார். இப்போ நீங்கள் துலா லக்னம் நீங்க துலா லக்னத்திற்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசினுடைய அதிபதி சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் போயிட்டு ராகு சாரத்தில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க, கண்டிப்பாக தந்தை வழி கர்மா செயல்பட போகிறதுன்னு அர்த்தம் இவங்களுக்கு. அப்போ அந்த சமயத்தில் ராகு சாரம் வாங்கியிருக்க சந்திரன் இருந்தால் இவர்கள்லாம் உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழிலே செய்யக்கூடாது இவர்கள். அப்படி செய்தால்தான் மிகப்பெரிய வீழ்ச்சி அடையும். ஏன்னாக்கா சந்திரன்னா உணவு, ராகுன்னா விஷம். ஆனால் அந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய ஒரு டிராபேக் இருக்குதுன்னு அர்த்தம், பெரிய வீழ்ச்சியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஆனால் கவனமாக இருக்கணும் சார். இதெல்லாம் வந்து ராகு சாரம் வாங்கியிருந்தாவே பாட்டன் முப்பாட்டன் தந்தை வழி பாவங்க கர்மாவை அனுபவிக்க நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன சார் என்ன சார் தீர்வுன்னு கேட்டிங்கன்னா, சார் இந்த பாவ கர்மா தொடருதுனாக்கா ஐந்தாம் வீடு பத்தாம் வீடு ஒரு மனிதனுக்கு பாதிக்கப்பட்டு ராகு சாரமோ இல்லை ராகு கேதுக்கள் அமர்ந்து அந்த தசா நடத்துதுனாக்கா கண்டிப்பாக பாவ கர்மாவை நீங்கள் தொடர போறீங்கன்னு அர்த்தம். நல்ல நிலைப்பாடுகளில் இருந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். கெட்ட நெகட்டிவாக அந்த ராகு உட்கார்ந்துருந்தால் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி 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 வீழ்ச்சியை கொடுத்து மிகப்பெரிய சொல்லொன்னா துயரத்தை கொடுக்காம விடாது. அப்போ இதற்கெல்லாம் என்ன சார், இதற்கெல்லாம் என்ன பரிகாரம்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் குலதெய்வத்தை விடாமல் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும் சார். உங்கள் குலதெய்வ வழிபாடை விடாமல் செய்யணும். அட்லீஸ்ட்டு வருடத்திற்கு இரண்டு முறையாவது போயிட்டு வரணும் சார். உத்தராயண காலத்தில் ஒரு தடவை, தட்சிணாயன காலத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக இந்த கர்மாவிலிருந்து ஓரளவு தப்பிக்கலாம். ஏனென்றால் ராகு கேதுக்கள் கர்மா சனி கொடுப்பதை விட கர்மா இது வந்து அழகாக அதிகமாக கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு கேதுக்கள் எங்கே அமர்ந்திருக்காங்க பாருங்க. ஐந்தாம் இடம் பத்தாம் இடத்தில் இருக்கிறாரா என்று பாருங்கள். அல்லது சுக்கிரனுடன் செவ்வாயுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் லக்னாதிபதி நன்றாக இருந்தால் இதிலிருந்து ஓரளவு நீங்கள் தப்பிப்பதற்கு வாய்ப்புண்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.